தோழர் தோழிகளுக்கு வணக்கம். தாவர உலகத்தில் 5 பிரிவாக பிரிப்பாங்க. ஒன்று தாலோஃபைட்ஸ், பிரையோஃபைட்ஸ், டெரிடோஃபைட்ஸ், ஆஞ்சியோஸ்பெர்ம், ஜிம்னோஸ்பெர்ம். இப்படி 5 வகையாக தாவர உலகத்தை பிரிப்போம். சரிங்களா? ரைட். இதில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த மரம் இது கறிவேப்பிலை மரம். நம்ம ஊரில் கருவேப்பிலை அப்படின்னு சொல்லுவோம். இது கறிவேப்பிலை அப்படின்னு தான் சரியான நேம். ஓகே. இப்போ இந்த கறிவேப்பிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா தாவர உலகத்தில் ஆஞ்சியோஸ்பெர்ம் வகையில் வரக்கூடியது. எப்படி சார் சொல்கிறீங்க ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னா என்ன? ஆஞ்சியோ அப்படின்றா மூடிய அப்படின்னு பொருள்படும். ஆஞ்சியோனா மூடிய அப்படின்னு பொருள்படும். ஸ்பெம்னா விதைகள். அப்போது விதைகள் வந்து மூடி இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். கறிவேப்பிலையோடைய விதை கனி அப்படின்னு சொல்லலாம். கனிக்குள்ளே தான் விதை இருக்கும். தெரியுதுங்களா? இதுதான் கருவேப்பிலையினுடைய கனி. இந்த கனிக்குள்ளே தான் விதை இருக்கும். நான் ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுக்கிறேன் பாருங்கள். இதுதான் விதை. இப்போ இந்த விதை கனி உறையால் மூடப்பட்டிருக்கும். அப்படி மூடப்பட்டிருந்தால் அது ஆஞ்சியோஸ்பெர்ம் வகை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விதையானது சூழ்பை, இதுதான் சூர்பை. இந்த சூழ்பையால் மூடப்பட்டிருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லுவோம். ரைட். தாவர உலகம் 5 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1 தாலோஃபைட்டா, 2 பிரையோஃபைட்டா, 3 டெரிடோஃபைட்டா, 4 ஆஞ்சியோஸ்பெர்ம், ஃபைனலாக 5 ஆஞ்சியோஸ்பெர்ம். இப்போது இதில் தாலோஃபைட்டானா என்ன, பிரையோஃபைட்டானா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். தாலோஃபைட்டா, இப்போ ஒரு தாவரம் அப்படின்னா அதில் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒரு தண்டு தொகுப்பு இருக்கணும், அப்புறம் வேர் இருக்கணும் இல்லைங்களா? வேர் இருக்கணும். அதில் என்ன இருக்கணும்? இலைகள் இருக்கணும். குறைஞ்சபட்சம் இதெல்லாம் இருந்தால் ஒரு தாவரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த தாலோஃபைட்டா மற்றும் பிரையோஃபைட்டா இந்த இரண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய தாவரங்கள். இரண்டு உலகம்னா அது வேறு உலகத்தில் இருக்கா சார்னு கேட்கக்கூடாது. இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. எல்லா தாவரங்கள் விலங்குகளும் ஒரு உலகத்தில் தான் இருக்குது. நம்ம தாவரங்களை வந்து 5ஆக பிரிக்கிறோம். அதை ஒவ்வொரு உலகமாக நாம் கருதுகிறோம். அதன் அடிப்படையில் தாலோஃபைட்டா பிரையோஃபைட்டா ரெண்டுமே அந்த தாவரங்கள் எது வேர் எது தண்டு எது இலைன்னு தெரியாமல் இருக்கும். உதாரணமாக பாசிகள் பார்த்துருக்கீங்களா?
நீர் தொட்டிகள், உங்கள் வீட்டில் தண்ணி ஊற்றி வைக்கக்கூடிய நீர் தொட்டிகளில் அடியில் பாசி படிஞ்சிருக்கும். அந்த பாசியில் எது வேர், எது இலை, எது தண்டு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் தாலோஃபைட்டா மற்றும் பிரையோஃபைட்டா. சரிங்க சார், ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குன்னா எதுக்கு வந்து தனித்தனி பிரிவாக பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தாலோஃபைட்டா என்பது முழுவதும் தண்ணிக்குள்ளே இருக்கும், தண்ணீரில் மட்டும் இருக்கக்கூடியது தாலோஃபைட்டா. இந்த பிரையோஃபைட்டா என்பது தண்ணீரிலையும் இருக்கும், நிலத்திலையும் இருக்கும். சரிங்களா? அதனால் ரெண்டுக்கும் சின்ன வேறுபாடுகள் உள்ளது. மற்றும் புதிய தாவரங்களை தோற்றுவிப்பதிலும் சிறிய சிறிய வேறுபாடுகள் உள்ளது. எனவே இது ரெண்டையும் தனித்தனியாக வச்சிருக்கிறோம். ரைட். மூன்றாவது டெரிடோஃபைட்டா. டெரிடோஃபைட்டா என்பது ஒரு மேம்பட்ட வகை தாவரம். இது முழுவதும் நிலத்திலே இருக்கக்கூடிய தாவரம் டெரிடோஃபைட்டா. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேமிடோபைட் வந்து ஸ்போரோபைட் அப்படின்ற ஒன்றை உருவாக்கி, ஸ்போர்ஸ் உருவாக்கி அதன் மூலமாக தன் புதிய தாவரங்களை உற்பத்தி செய்து கொள்ளும். இதை பற்றிலாம் நம்ம தெளிவாக வந்து பேசியிருக்கோம், நிறைய கிளாஸஸில் வந்து பார்த்துருக்கோம். சரிங்களா? அப்போ முழுவதும் நிலத்திலே இருக்கக்கூடிய முதல் வகை தாவரமாக இருக்கிறது டெரிடோஃபைட்டா. நான்காவது வகையாக இருக்கக்கூடிய ஆஞ்சியோஸ்பெர்ம் மற்றும் ஐந்தாவது வகையாக இருக்கக்கூடிய ஜிம்னோஸ்பெர்ம், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முழுமையான மரங்கள். வேர், தண்டு, இலை, விதை, கனிகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தாவர தொகுப்பு தான் இந்த ஆஞ்சியோஸ்பெர்ம், ஜிம்னோஸ்பெர்ம். சரிங்க சார், இது எதுக்கு ரெண்டாக வேறுபடுத்துகிறோம் அப்படின்னா, விதை என்பது விதை உறை. இப்போ உதாரணமாக இப்போ ஒரு பழம், மாம்பழம் எடுத்துக்கோங்களேன். மாம்பழத்தில் விதை, அந்த மாம்பழ கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றியும் நமக்கு மாம்பழம் இருக்கும், அந்த கனிப்பகுதி இருக்கும். சரிங்களா? அப்போது விதையானது இந்த சூர்பையால் மூடப்பட்டுள்ளது. விதை வந்து சூழ்னு சொல்லுவாங்க, விதை வந்து சூழ்னு சொல்லுவாங்க. அந்த சூளை சுற்றி உள்ள கனிப்பகுதி வந்து சூர்பை அப்படின்னு சொல்கிறோம், சூர்பை. அப்போ சூளானது சூர்பையால் மூடப்பட்டிருந்தால் அதுக்கு பேர் ஆஞ்சியோஸ்பெர்ம். இப்போது மக்காச்சோளம் பார்த்துருக்கீங்களா? மக்காச்சோளத்தை சுற்றி தான் விதை இருக்கும். ஓகேங்களா? மக்காச்சோளத்தை சுற்றி தான் விதை இருக்கும். அப்புறம் வேறு எதில் நீங்கள் விதையை சாப்பிட்றீங்க? சோளம், கம்பு, இதெல்லாமே பாருங்களேன், அந்த தண்டை சுற்றியும் நமக்கு விதை இருக்கும். இந்த விதையே நம்ம வந்து உணவுப் பொருளாக உண்போம். சரிங்களா? இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரங்களில் விதையானது திறந்த அமைப்பில் இருக்கும், எதனாலும் மூடப்பட்டிருக்காரு. திறந்த விதை அமைப்புடையது ஜிம்னோஸ்பெர்ம். அதுக்கு உதாரணம் தான் மக்காசோளம், சோளம், இதெல்லாமே நம்ம அந்த விதையை தானே சாப்பிட்றோம். ரைட்.
இப்போ நம்ம ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரத்தை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்க்க போகிறோம். ஆஞ்சியோஸ்பெர்ம், ஆஞ்சியோ என்றால் என்ன? ஆஞ்சியோ என்பது மூடிய என்று பொருள்படக்கூடிய சொல். ஆஞ்சியோன்னா மூடிய, ஸ்பெம்னா விதை. இப்போ மூடிய விதைகளை கொண்ட தாவரம் தான் ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரைட். மேலும் இந்த ஆஞ்சியோஸ்பெர்மில் பார்த்தீங்கன்னா நமக்கு கனி கிடைக்கும். பூக்கும் தாவரம். விதையை சுற்றிலும் என்ன இருக்கும்? கனி இருக்கும். இது பூக்கும் தாவரம். இது பூக்கும் தாவரம் வகையை சார்ந்தது, பூக்கும் தாவரம். ஓகே. பொதுவாக அந்த ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரங்களை மூன்றாக பிரிக்கலாம். மூன்றாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று சிறு செடிகளாக இருக்கும், சிறு செடிகளாக இருக்கும். இன்னொன்று புதர் செடிகளாக இருக்கும், புதர் செடிகளாக இருக்கும். மூன்றாவதாக மரமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ சிறு செடினா என்ன சொல்லலாம்னா, சிறு செடி அதுக்கு உதாரணம்
சொல்லுங்களா?
சிறு செடி.
ஆ,
அடுத்து புதர் செடி, மூன்றாவது மர வகை. சிறு செடியில் வந்து கத்தரி செடி, இது வந்து சொலானம் மெலாஞ்சினா அப்படின்ற சயின்டிஃபிக் நேம்னு சொல்லுவோம்.
அதான் கத்துக்கணும் அந்த கணக்கு வந்ததுதான் எல்லாத்தையும் கேட்டா மாத்திட்டு கேட்டது தான் மாத்திட்டு.
சொலானம் மெலாஞ்சினா சயின்டிஃபிக் நேம்,
ஏன்
கத்திரி செடி. ஓகேங்களா?
அது எப்போ அவங்க ஒரு ரெண்டு இது அன்னைக்கே இறந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு அதுக்குள்ள உடனே அவர் ஆள் போடணும்ல, அதுக்குள்ள சாமி மாத்திக்கணும்.
அடுத்து புதர் செடினா என்னது? செம்பருத்தி. செம்பருத்தி பூ செடி பார்த்துருக்கீங்களா? ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ். ஓகேங்களா? இது வந்து புதர் செடி வகையை சார்ந்தது.
ஏன் நீ மாதிரியா?
மரம் வகையை சார்ந்தது மாமரம், மாஞ்சிஃபெரா இண்டிகா. இது வந்து மர வகையை சார்ந்தது.
தெரியல, அது லீவ் ஏதாவது டேப்லெட் கேட்டா வாசிப்பாரு.
ஓகே. அப்போ ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரங்களை மூணாக பிரிக்கிறோம். சிறு செடினா சொலானா மெலாஞ்சினா கத்திரி செடி, புதர் செடினா ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் செம்பருத்தி செடி, மரம் என்பது மாமரம் மாஞ்சிஃபெரா இண்டிகா.
ஒரு சங்கீதா சொல்லிட்டா
இது சம் ஆஃப் the examples. அடுத்து இந்த ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரங்களை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம்.
ஏதாவது தெரிஞ்சா சொல்லு. நான் எங்க கடை பக்கம் போறதுன்னு தெரியாது.
ஒரு விதை இலை தாவரம், ஒரு விதை இலை தாவரம், இன்னொன்று இரு விதை இலை தாவரம் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம்.
தெரிஞ்சு சொல்லு. நான் என்ன எங்க
இரு விதை இலை தாவரம் ரெண்டாக பிரிக்கலாம்.
நான் எங்க தகவலை விட முடியும்?
அதானே சார் ஒரு விதை இலை இரு விதை இலை?
தெரியல. அதான் உண்மையை கேட்ட அப்படின்னா தகவல் தெரிஞ்சா தானே நானும் சொன்னா நான் பேசாம
இப்போ ஒரு விதை நான் எடுக்கிறேன், ஒரு விதையை நான் எடுக்கிறேன்.
தெரியல. சங்கீதா திமிரு எடுத்து போய் அதான் தெரிஞ்சிருக்கேன்.
சரிங்களா? இப்படி ரெண்டு.
ஒரு விதை இலை, இதுக்கு ஒரு விதையும் இரு விதை இலை, ஏதோ ஒரு ரெண்டு விதையை நான் எடுக்கிறேன்.
சங்கீதாவுக்கு திமிரு.
அதை நான் வந்து இப்படி ரெண்டாக உடைக்கும் போது சரிபாதியாக எனக்கு வரலன்னு வச்சுங்களேன்.
ஆமா, திமிரு இல்லாம அப்புறம் நடக்குது. ஏற்கனவே ஏகப்பட்ட சூப்பர் மார்க்கா
ரெண்டாக நான் உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்படி
சூப்பர் அங்கே வச்சிருக்காரு. அதுக்கும் பிரச்சனை பண்ணிட்டு அது தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இப்போ உமா கிளம்பும் அவர் தான் காசு கொடுத்து போய் கலெக்டர் போய்
சரிபாதியாக வராமல் இப்படி கிராஸாவோ கிராஸாவோ இந்த மாதிரி ஒரு ஒழுங்கற்ற முறையில் இந்த விதையானது உடைந்தால் அது ஒரு விதை இலை எனப்படும்.
கூட்டாலும் டாக்குமெண்டோட இருக்கணும்.
எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ இரு விதை இலை தாவரத்தில் இருக்கக்கூடிய விதை எடுத்து நீங்கள் ரெண்டாக பிளந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது சரிபங்காக ரெண்டாக உடையும்.
அது சஸ்பெண்ட்.
அப்படி புளியம் கொட்டை அதை உடைச்சிருக்கீங்களா, ரெண்டாக உடையும்.
எந்த சூப்பரண்டு?
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை ரெண்டாக உடையும். இந்த மாதிரி எந்தெந்த விதைகள் சரி சமமாக ரெண்டாக உடையுதோ அது எல்லாமே இரு விதை இலைக்குள்ளே வரும்.
அவர்தான்
இப்போ நெல்லை நீங்கள் ரெண்டாக உடைக்க முடியுமா?
எதுக்கு?
முடியாது. அப்போ அது என்னது?
அது சத்தம் போட்டாலும் சத்தம் போட்டலாம் இருந்தாலும்
ஒரு விதை இலை. ஓகேங்களா? அடுத்து வந்து மக்காச்சோளத்தை ரெண்டாக நீங்கள் பிளக்க முடியாது. அப்போ அதுவும் ஒரு விதை இலை.
சங்கீதா அது உமா மகத்தை சத்தம் போட்டு இருக்குது.
ரைட். அடுத்து வேறு என்ன இதை வச்சு பார்க்கலாம் அப்படின்னா,
அது தன்னால புருஷன் விட்டுட்டு தன்னால இருக்கிறது.
இந்த ஒரு விதை இலை தாவரத்தினுடைய விதை இருக்குது பார்த்தீங்களா, இதை முளைச்சி வரும்போது ஒரே ஒரு காம்பு மட்டும்தான் வெளியே வரும்.
அதுக்கு குழந்தைய காப்பாற்றிட்டு கொடுத்தா ஏதோ பிரோஜனம் இல்லை, தேவையில்லாத வேலை.
ஒரே ஒரு காம்பு பகுதி மட்டும்தான் இப்படி வெளியே வரும்.
அதாவது சூப்பரா நான் புருஷன்னு சொல்ல வரேன். சிவகுமாருக்கு என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரியுமா தெரியாது.
எனவே விதை முளைக்கும் பொழுது ஒரே ஒரு காம்பு மட்டும் வந்தால் அது ஒரு விதை இலை. இரண்டு காம்புகள் அல்லது இரண்டு இலைகளாக வரும், அதான் இரு விதை இலை.
சிவகுமார் மாதிரி அதாவது முன்னாடி நாமளும் ஏற்கனவே டார்ச்சர் பண்ணியிருப்பாரு. அந்த நான் ஒன்றும் சொல்லல.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு இலை வந்திருக்கும், இப்படி ஒரு இலை வந்திருக்கும்.
அவங்க வேலை செய்யறவங்க அவங்க வேலையை அவங்க செய்யணும்.
ஓகேங்களா? கீழே வந்து விதை இருக்கும்.
அது ஒரு
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது இரு விதை இலை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்த டைப்ஸ், அதாவது அடுத்த ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கலாம்.
வேலை செய்யறவங்க சங்கீதம் திமிரு எடுத்து
ஒரு விதை இலை தாவரம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய வேர் பார்த்தீங்கன்னா சல்லிவேர் தொகுப்பாக இருக்கும்.
புருஷன் விட்டுக்கிட்டு பிள்ளைய விட்டுக்கிட்டு இப்படியே ஒன்று அலைஞ்சிட்டு இப்படியே வந்து இந்த நிலைமையை பண்ணிட்டு சொன்னான்.
அதனுடைய வேர் சல்லிவேர் தொகுப்பாக இருக்கும் ஒரு தாவரத்தினுடைய வேர் பகுதி.
பெரிய இதாவே இருக்குது.
ஆனால் இரு விதை இலை தாவரத்தினுடைய வேர் பகுதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆணிவேர் தொகுப்பு இருக்கும்.
எனக்கு விவரம்லாம் தெரியாது, தெரியும்.
ஒரு ஆணிவேர் தொகுப்பு காணப்படும். கூடுதல் மேலும் ஒரு தாவரத்தினுடைய இலையை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அது ஒரு விதை இலை தாவரமா அல்லது இரு விதை இலை தாவரமா அப்படின்னு.
அதானே அதை ஒவ்வொருத்தரும் அது அதான் திமிரு அது ஏதாச்சும் செவன்டி கீழே இது எழுதுவாங்களா, எழுதுனாங்கன்னா ப்ரொமோஷன் எல்லாம் இன்க்ரிமெண்ட் ஆகும்.
உதாரணமாக ஒரு விதை இலை தாவரத்தினுடைய இலையை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது இணைப்போக்கு நரம்பமைவாக இருக்கும்.
அதான்
இணைப்போக்கு. வாழை இலை பார்த்துருக்கீங்களா?
அதாவது இது வந்து கவனிச்சு வந்து நிறைய நிறைய முறைப்படி இருக்குன்னா அது வந்து இன்க்ரிமெண்ட் அதிகமாக கரெக்டாக கரெக்டாக பார்த்துட்டு ப்ராப்ளம் இருக்காது.
வாழை இலையை நீங்கள் குறுக்க ரெண்டாக சரிசமமாக கிழிக்க முடியுமா? முடியும். நீங்கள் லைட்டாக இப்படி கிழிச்சாலுமே அதுவே கிழிஞ்சிட்டு வந்துடும். ஏன்னா அதனுடைய அந்த நரம்பு அமைவு என்பது அந்த இலையை குறுக்கு வெட்டாக இரண்டாக பிரிக்கக்கூடிய அளவில் இருக்கும்.
சரிங்களா?
அது இரு விதை இலை, சாரி ஒரு விதை இலை. இரு விதை இலை தாவரத்தினுடைய இலைகளை நீங்கள் சரிசமமாக குறுக்கு வெட்டாக பிரிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இதனுடைய இலை அமைப்பு வலைப்பின்னல் இலை அமைப்பு கொண்டிருக்கும்.
அதுதான் தெரியல எனக்கு.
இப்போ ஆலமரம், அரச மரத்தினுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா அதனுடைய இலைகளை நீங்கள் சரிசமமாக ரெண்டாக பிரிக்க முடியாது. ஏன்னா அதனுடைய அந்த இலையினுடைய நரம்பு அமைவு என்பது கண்ணா பின்னான்னு இருக்கும். ஸோ இந்த இலையை வச்சு நீங்கள் ஒரு விதை இலையா அல்லது இரு விதை இலையா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிட முடியும்.
ஆமா,
ஓகேங்களா? அப்போது ஆஞ்சியோஸ்பெர்மில் சின்னதாக நம்ம ரிவிஷன்ஸ் பார்த்துருவோம்.
எப்போ நச்சரம் போனாங்க அங்கேயே ரூம் எடுத்து
ஃபஸ்ட் ஒன்று என்ன பார்த்தோம்? ஆஞ்சியோனா மூடிய, ஸ்பெம்னா விதைகள். ஆஞ்சியோஸ்பெர்மை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா விதையானது கனியால் மூடப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்த விதையை தான் நம்ம சூல்னு சொல்கிறோம்.
மாத்திருப்பாரு.
இந்த சூழ் சூலக பையால் மூடப்பட்டிருக்கும்.
அதனால ஒன்றும் சரியா செயல்பட.
அப்படி மூடப்பட்டிருந்தால் அதான் ஆஞ்சியோஸ்பெர்ம் தாவரம்னு சொல்கிறோம். இதை மூணாக பிரிக்கும் போது சிறு செடி, புதர் செடி, மரம் அப்படின்னு மூணாக பிரித்தோம்.
மாத்திருப்பாரு.
சிறு செடிக்கு எடுத்துக்காட்டு கத்திரி செடி, புதர் செடிக்கு எடுத்துக்காட்டு செம்பருத்தி பூ, மரத்துக்கு எடுத்துக்காட்டு மாமரம்.
அது நல்லா மற்றவங்க மாதிரி பிஸியா செயல்படாம கம்ப்ளைண்ட் தெரியல, அதனால மாத்திருக்காருன்னு
ஓகே, இதில் ஒரு விதை இலை, இரு விதைன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம்.
அதான் மற்றவங்க அங்க வேலை பார்க்குற மாதிரி ஒரு இதாவே என்னமோ
ஒரு விதை இலை,
மனுஷன்.
இரு விதை இலைன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாக வந்து பிரிக்கிறோம். இது விதையானது நாம் அதை உடைக்கும் போது சரிசமமாக இரண்டாக பிளந்துச்சுன்னா அது இரு விதை இலை, சரிசமமாக பிளக்கலை அப்படின்னா அது ஒரு விதை இலை.
சரி சரிப்பா.
மேலும் ஒரு விதை இலை தாவரம் சல்லிவேர் தொகுப்பை கொண்டிருக்கும், இரு விதை இலை தாவரம் ஆணிவேர் தொகுப்பை கொண்டிருக்கும். மேலும் இதனுடைய இலை அமைப்பு இணைப்போக்கு நரம்பமைவை கொண்டிருக்கும். இருவிதை இலை தாவரத்தினுடைய இலை அமைப்பு வலைப்பின்னல் நரம்பமைவை கொண்டிருக்கும். வலைப்பின்னல் நரம்பமைவு இலை அமைப்பை கொண்டுள்ளது இரு விதை இலை தாவரங்கள். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஒரு விதை இலையா அல்லது இரு விதை இலையா என்று.